அன்பார்ந்தவர்களே, கொஞ்சம் சாட்சி சொல்றவங்க முன்னாடி வாங்க, சீக்கிரம் வந்து இல்லாட்டி அடுத்த நற்கருணை ஆராதனைக்கு கடந்து போவோம்.
சீக்கிரம் வாங்கம்மா.
கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பாக ஒரு நபர் ஒரு நபர் என்னுடைய அலுவலகத்திற்கு வந்து தன்னுடைய குறையை எடுத்து கூறினார். இரண்டு எலும்புகள் அவருடைய பாதத்திலே சேதமடைந்திருந்தது. மருத்துவர்களின் கவனக்குறைவால் ஒரு எலும்பு மட்டும் ஒட்டப்படுகிறது, மற்றொரு எலும்பானது அப்படியே விட்டுவிடப்படுகிறது. அது அந்த பகுதியில் ஒரு பெரிய பாதிப்பை தந்து இறுதியிலே அவருடைய காலை எடுத்தாக வேண்டும், அவருடைய பாத பகுதியை எடுத்தாக வேண்டும் என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு நடக்க முடியாத தருணத்திலே என்னுடைய அறைக்கு வந்து வேண்டிக் கொள்ளுங்கள், எனக்காக, என்னால் இந்த அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியாது அப்படின்னா ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர் இப்படி சொல்லிட்டாங்க, நான் எப்படி ஒரு குணமானவனாக அந்த இடத்திற்குள் அலுவலகத்திற்குள் செல்வேன்? நான் சென்றாலே எல்லாருமே என்னை கண்டு மரியாதை செலுத்தி எழுந்து நிற்பார்கள். ஆனால் என்னால இப்படிப்பட்ட ஒரு நிலையை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க தான் ஏதாவது பண்ணி என்னைய குணப்படுத்தணும். இங்க போனா குணமடைவேன் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, சொல்றாங்க, அந்த நம்பிக்கையில தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். நான் சொன்னேன், போய் நம்பிக்கையோடு இப்படி சந்தியாகப்பட்ட வேண்டுங்க அப்படின்னு சொல்லி மந்திரித்து அவரிடம் எண்ணெயை கொடுத்து அனுப்பினேன். இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு கார் வந்து என்னுடைய அறைக்கு முன்பாக நின்றது. காரை ஓட்டிட்டு வந்தவர் யாருக்கு காரை எடுக்கணும்னு சொன்னாங்களோ அந்த நபர் கார் ஓட்டிட்டு வந்தார். வந்து என்கிட்ட, சாமி ரொம்ப நன்றி, உங்களுடைய காலை காட்டுங்க அப்படின்னாரு. நான் சொல்றேன், ஏன் காலை விழுகாதீங்க, போய் அடைக்கலத்தாயின் காலிலும் சந்தியாகப்பரின் காலை விழுங்க அப்படின்னு சொன்னேன். இத்தனைக்கும் அவர் ஒரு இந்து மத சகோதரர். சந்தியாகப்பரின் மீது நம்பிக்கையை வைத்திருந்ததன் காரணமாக இன்று நடந்து வந்து இங்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு நபராக மாறியிருக்கிறார். அவரால் வர முடியாத காரணத்தினால அவரின் சார்பாக என்னுடைய சாட்சியத்தை பகிர சொல்லியிருந்தார். எனவே புனித சந்தியாகப்பருக்கு இந்த நேரத்திலே கோடான கோடி நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.
நாங்கள் மாரமாடியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் மாரமாடியிலேருந்து வந்திருக்கோம். என் பேர் இந்திராணி, எங்கள் வீட்டுக்காரர் பேர் ஜோசப். இந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு வயிறு வலி ரொம்ப இருந்தது. நான் சந்தியாப்பரை வந்து வேண்டிட்டு போனேன். என் வயிறு வலி நல்லா குணமானது. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நான் காமாட்சிபுரத்துலேருந்து வரேன். என் நாத்தனா பொண்ணு பாலை குடிச்சிட்டு மூக்கு வழியா வாயில வந்து மூச்சு திணறி ரொம்ப சீரியஸ் ஆகிட்டா. அப்படியே சந்தியாப்பரோட எண்ணெயை வச்சு, சந்தியாப்பரே எப்படியாவது இந்த குழந்தைய காப்பாற்று, நான் வந்து சாட்சியாக நிற்பேன் அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனோம். அவங்க ஒரு ரெண்டு மணி நேரத்தில் குழந்தை நல்லபடியாக நல்லா ஆயிட்டா. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
திண்டுக்கல் மாவட்டம் கல்லாத்துப்பட்டிலிருந்து வரேன். ஒன் வீக் என் ஃபீ என் பொண்ணு ரொம்ப ஃபீவராக இருந்துச்சு. ஃபீவர் குறையவே இல்லை. நம்பிக்கையோட சந்தியாப்பட்ட மெழுகு பேசி வேண்டினேன். ஒரே வாரத்தில் என் பிள்ளை சரியாயிடுச்சு. இந்த அற்புதம் சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
நான் மாரமாடியிலேருந்து வரேன். எனக்கு வந்து குரல் பேச முடியாமல் இருந்துச்சு. சந்தியாப்பரை வந்து வேண்டிட்டு போனேன். நான் வந்து எனக்கு சரியாயிடுச்சுன்னா நான் சந்தியாப்பருக்கு வந்து சாட்சி சொல்லிடுறேன்னு வேண்டியிருந்தேன். சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் வினித்து. நான் ஆரியநல்லூர்லேருந்து வரேன். எங்கள் ஐயாவும் எங்கள் அப்பாவும் சேரணும்னு நான் வேண்டினேன். இப்போ எங்கள் ஐயாவும் எங்கள் அப்பாவும் சேர்ந்துட்டாங்க. சந்தியாகப்பருக்கே கோடான கோடி நன்றி.
நான் இந்த ஊர் தான். என் பேர் ராணி. போன வாரம் காய்ச்சல் மூணு நாளாக படுத்திருந்தேன், முடியல. ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கே உனக்கு டைபாய்டு காய்ச்சல்ட்டாங்க. சந்தியாபுரத்துக்கு தான் நான் வேண்டினேன், எனக்கு நல்லா போயிடணும்னு. எனக்கு நல்லா போயிடுச்சு. கால் வலி கொஞ்சம் இருந்துச்சு. எனக்கு கால் வலியும் தீர்ந்தேன். கால் வலியும் சந்தியாபுரம் நல்லா ஆக்கிடுச்சு. சந்தியாபுரத்துக்கு கோடான கோடி நன்றி. இன்னொரு சாட்சி, எங்கள் மாடு மடிநோய் மாதிரி வந்துருச்சு. அதால ஒண்ணுமே முடியல, பாலே கறக்கல. ஒரு வாரமா நாங்களும் வைத்தியம் பார்த்துருந்தோம். சந்தியாபுரம் எண்ணெயும் தீர்த்தத்தையும் தான் தடவிக்கிட்டு இருந்தோம். ஆஸ்பத்திரியும் பார்த்தோம், நல்லா ஆயிடுச்சு. சந்தியாபுருக்கு கோடான கோடி நன்றி.
செடிப்பட்டியிலேருந்து வர்றேன். எனக்கு ரொம்ப வருஷமாக தலைவலியால் நான் கஷ்டப்பட்டேன். இப்போ சந்தியாகப்பர் கோயிலுக்கு வந்துட்டு வேண்டிட்டு போனேன். இப்போ நல்லா இருக்கு. கோடான கோடி சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. அடைக்கல மாதாவுக்கு கோடான கோடி நன்றி. ஆரோக்கிய மாதாவுக்கு கோடான கோடி நன்றி. என் மகளுக்கு வேலை கிடைக்கணும்னு வேண்டி போனேன். இப்போ வேலை கிடைச்சிருச்சு. அதுக்கும் கோடான கோடி நன்றி சந்தியாகப்பருக்கு.
கை வாங்குற மாவட்டி மரியசெல்வி, எங்கள் வீட்டுக்கார பேர் சின்னப்பன். கை வலி வந்துச்சுன்னு வந்து கேட்டேன், நல்லாகி போச்சு. வயிற்று வலி வந்துச்சுன்னு சொல்லி என்னை ஆஸ்பத்திரி கூட்டி போனாங்க. என்னன்னு தெரியவே இல்லை எங்களுக்கு. எல்லா பக்கமும் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. கடைசியில் பித்த பையில கல் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. போய் ஆப்ரேஷன் பண்ண போகும்போது எனக்கு ப்ரெஷர் விழுந்துருச்சு. எங்களை செய்ய முடியாது, கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. எப்படியாவது செஞ்சு ஆகணும்ல என் பிள்ளைய நான் அழுதுனேன். அழுது என்னை கூப்பிட்டு வர மாட்டேன்ட்டாங்க. அதான் அப்புறம் வேண்டிக்கிட்டேன். எனக்கு ப்ரெஷர் சுரமாயிடுச்சு. நான் ஆப்ரேஷன் பண்ணி நல்ல முறையாக என் பிள்ளைங்க நாலுமே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் நல்லா இருக்கேன். சந்தியாகப்பருக்கு கோடானு கோடி நன்றி.
வையம்பட்டியிலேருந்து வரேன். பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி வையம்பட்டியிலேருந்து வரேன். பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி அப்ளை பண்ணியிருந்தேன். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து வேண்டிட்டு போனேன், சந்தியாகப்பர் எப்படியாவது எனக்கு சீட்டு வாங்கி கொடுங்கன்னு. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணேன். அடுத்து இன்டர்வியூ போனேன். திரும்பி முப்பத்தி ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. பத்து பேர் தான் செலக்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. இந்த பத்து பேரில் ஒரு ஆள் நான் இருக்கணும்னு வேண்டினேன். இன்னைக்கு காலைல மெயில் வந்துருந்துச்சு, you are செலக்டட்னு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் அன்னம்மா, கிழக்கு மாரமட்டிலேருந்து வந்திருக்கேன். எல்லாரும் சேர்ந்து நடந்து போகலான்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளா நடந்து போகலாமே நடந்து வந்துட்டேன். இங்கே வந்து ஒத்தையில வரும்போது மனசு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் என்னை நடக்க விடாத அளவுக்கு இந்த சந்தியாகப்பர் என்னை கொண்டு வந்து இங்கே சேர்த்துட்டாரு. திரும்பி நான் போகும்போது நல்ல முறையாக போகணும்னு நான் சந்தியாகப்பருக்கு ரொம்ப வேண்டிக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் ஒரு மனநோய் பாதிக்கப்பட்டவர். அவர் குணமாகணும்னு சொல்லி இந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து இங்கே ஒரு விசேஷத்துக்கு வந்து இந்த கோயிலில் வேண்டிட்டு அழைச்சிட்டு போனேன். சந்தியாகப்பர் புண்ணியத்தில் கொஞ்சம் நல்ல முறையாக இருக்காரு. இப்போ அந்த ம மனநோய் மாதிரி இருந்தது இப்போ கொஞ்சம் மாதிரி நல்லா இருக்குது. அவருக்கு இதே மாதிரி எப்பொழுதுமே அந்த நோய் வராமல் நல்ல முறையாக இருக்கணும்னு சொல்லி சந்தியாகப்பர்கிட்ட ரொம்ப மன்றாடி கண்ணீர் விட்டு வேண்டி நல்ல முறையாக அழுதுட்டு போனேன். அன்னைக்கு இன்னைக்கு நல்ல முறையாக இருக்கிறாரு. இப்போ உடம்பு நல்லா கொஞ்சம் சரியில்லைன்னு இருக்கிறாரு. அவருக்கு உடம்பு குணமாகணும்னு சொல்லி அந்த சந்தியாகப்பரை ரொம்ப வேண்டிட்டு நன்றி சொல்கிறேன்.
அனைவரும் முழங்கால் படியிடுவோம். தனது பிரசன்னத்தினால் நம் ஒவ்வொருவரையும் காத்து வழி நடத்தக்கூடிய அந்த நற்கருணைநாதர் இப்பொழுது நம்மை கடந்து வர இருக்கின்றார். அவரை வணங்கி ஆராதித்து தொழுது நமக்கு தேவையான வரங்களை இந்த இடத்திலிருந்து பெற்றுச் செல்வோம்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்தை தாங்கி உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை கைவிடாமல் துய்த்துணர்ந்த மகிழ துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
அன்பார்ந்த இறை மக்களே, வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தின் முதல் வாரத்தில் வியாழன், வெள்ளி, சனி ஆறு, ஏழு, எட்டு ஆகிய மூன்று நாட்களும் நம்முடைய பங்கு திருவிழாவாக சிறப்பிக்கப்படுகிறது. பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி, அதாவது அடுத்த வியாழக்கிழமை நம்முடைய புனித அடைக்கல மாதாவுக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட நாள். அந்த நாளிலே கொடியேற்ற திருப்பலியானது நடைபெறும். மாலை சரியாக ஆறு முப்பது மணிக்கு நம்முடைய உயிர்த்த ஆண்டவர் கெபி இன்னும் அழகுற சிறப்புற அமைய இருக்கின்றது. என்ன காரணமெனில், ஏற்கனவே நம்முடைய மறவப்பட்டி பங்கிலே உயிர்த்த ஆண்டவர் கெபியிலே முப்பது திருப்பண்டங்கள், அதுவும் சாதாரண திருப்பண்டங்கள் அல்ல, புனிதர்களின் முதல்நிலை திருப்பண்டங்களாகிய புனிதர்களின் எலும்புகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் அந்த உயிர்த்த ஆண்டவர் கெபிக்கு அழகு சேர்க்கும் வண்ணமாக, புனிதப்படுத்தும் வண்ணமாக மேலும் பத்து திருப்பண்டங்கள் வைத்து அர்ச்சிக்கப்பட இருக்கின்றோம். எனவே மாலை ஆறு முப்பது மணிக்கு பத்து புனிதர்களின் திருப்பண்டங்களை அர்ச்சிக்கும் அந்த நிகழ்வு, அதை தொடர்ந்து ஏழு மணிக்கு புனித அடைக்கல அன்னையின் புனித பெரிய அந்தோணியாரின் கொடியேற்ற திருப்பலியும் நடைபெறும். எனவே அந்த திருப்பலியில் கலந்து கொண்டு ஜெபிக்குமாறும், அதைத் தொடர்ந்து அடுத்த நாள் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு இரவு திருவிழா திருப்பலியும், எட்டாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு பகல் திருவிழா திருப்பலியும் கால்நடை மந்திரிப்பும் நடைபெறும். இந்த திருவிழா நாட்களில் மூன்று நாளிலும் கலந்து கொண்டு புனித அடைக்கலனையின் புனித பெரிய அந்தோணியாரின் ஆசியை பெற்று செல்ல உங்கள் ஒவ்வொருவரையும் நம்முடைய ஊர் பெரியதனக்காரர்கள் பங்கு இறை மக்கள் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.